இன்று ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் கொடியங்குளம், தூத்துக்குடி மாவட்டம். இங்கே ரெண்டு போர் போட்டிருக்காரு. இந்த இடத்தினுடைய தென்மேற்கு மூலையில் இது ஒரு போர், அங்கே வடக்க மத்தியில் ஒரு போர், மொத்தம் ரெண்டு போர் போட்டிருக்காரு. இங்கே ஒரு அவுட் கிராப் இருக்குது, பார்ப்போம் பாறைய. ஒரு போர் போட்டிங்க, ஓகே. ரெண்டு போர் போட்டுமா இது பண்ணுறது? சரி, ரெண்டோட நிப்பாட்டினீங்களே. இடம் இங்கே எது வரைக்கும் போகுது கிழக்க?
இது
இது இதோட முடியுதா? ஸோ அது வடகிழக்கு மூலைங்கிற காரணத்தில் அதை போட்டிருக்கீங்க. இது தென்மேற்கில் பொதுவாக போட மாட்டீங்க, போ போட்டிருக்கீங்க.
அப்படி அது அவங்க பிடிச்சிக்கிட்டாரு.
சரி, இந்த ஏரியாவில் இந்த பாறையை பாருங்கள், இதுவே சொல்லுது நீரோட்ட கொடி எப்படி போகுதுன்னு. இதுக்கு நம்ம பெர்பெண்டிகுலராக நம்ம ஸ்கேன் பண்ணோன்னா
சரி, பார்த்து நீங்கள் கடவுள் அதான் நாம நாங்களும் அதான் கோயில்.
உள்ளது உள்ளபடி சொல்லுவேன், இல்லாததை நம்ம உருவாக்க முடியாது, இருக்கிறத கரெக்டாக சொல்லுவேன். இந்த பாருங்கள், பாறை க கொடி அழகாக க காட்டுது. வடக்கு எது? இங்கே பாருங்கள், இதான் ஏறக்குறைய வடக்கே தெற்க கொஞ்சம் மே மேற்க ஒதுங்கி கிடக்கு.
ஆ சரி. ஆ ஆ
இதான் நீரோட்ட கொடி. இதுக்கு பெர்பெண்டிகுலராக நம்ம ஸ்கேன் பண்ணணும்.
ஆ சரி சரி.
தண்ணி உள்ள பாறை எங்கே இருக்குது இல்லைங்கிறது கரெக்டாக தெரிஞ்சிடும்.
ஆ சரி.
இடம் இதோட முடியுதோ?
ஆமாம், அந்த போஸ்ட் முடியாது, அந்த அந்த முக்கு முடியாது, அந்த மரம் இருக்குல்ல.
அதான் அதான் நம்ம கிழக்கு எல்லாம் இதான்.
ஆமாம், அங்கிட்டு அங்கிட்டு இழுப்பு.
அங்கிட்டு இழுப்பு கிடக்கு. ஆமாம், அந்த கிடக்கு.
ஆ அந்த ஆமாம், அந்த போஸ்ட் முடியாது.
சரி சரி, இங்கே பாருங்கள், இந்த பாறையை பார்த்தா அங்கே நீங்கள் போட்டிருக்கக்கூடாது. சரி, ஓகே, முடிஞ்சு போச்சு. இப்போ நமக்கு உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு உங்களுக்கு தெரியும், அதை ம மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ வடகிழக்கு மூலைங்கிறதுக்காக இதில் ஒரு போர். ஆஹா,
அப்படியெல்லாம் அவரு இந்த இதில் தண்ணி இருக்குன்னாரு. ம்.
தண்ணி இருக்குன்னு சொன்னால் அதுக்கு எவிடன்ஸ் வேணும். சும்மா தேங்காயும் கம்பும் இந்த வடகிழக்கு மூலையில் தான் தண்ணி இருக்குன்னு சொல்லி போட்டால் இந்த நிலத்துல அதிர்ஷ்டம் இருந்தால் உங்களுக்கு வரும், இல்லை உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் வரும், அல்ல அவர் பார்த்த அடையாளம் வச்சதுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் வரும்.
எப்படிக்காரையோ அப்படி சொல்லி. ம்.
இது சும்மா குருட்டடியில் விட்ட குருட்டு போன விட்டத்தில் பாயிற மாதிரி தானே. இந்த அமைப்பில் இந்த இடத்துல தண்ணி இருந்தால் வரும்.
ம்.
வடகிழக்கு மூலையிலே போய் ஏன் எல்லோரும் போட்டுக்கிட்டே இருக்கீங்க ஏன்? ஆ, அது தென்மேற்கு மூலையில் போடவே கூடாதுமாங்க. அங்கே ஒரு போர் போட்டிருக்கீங்க. ஸோ பாறை இப்போ என்னங்கிறத சொல்லிட்டேன். இப்போ ஸ்கேன் பண்ண போகிறேன், உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு தெரியும்ண்ணா. வேறு பைப் லைன் கிடையாதுல்ல?
இல்லை இல்லை,
சரி, இந்த போர்வெல் ரிசல்ட்டும் நம்ம ரிப்போர்ட்டில் வர வாய்ப்பு இருக்குது. இது அவுட்ரு இப்போ எதுவும் வைக்கலல்ல,
உள்ள பெருசு வச்சிருக்கு.
வச்சுருக்கீங்களா?
இது வடகிழக்கு வடமேற்கு இணைச்சி இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் நானூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த வடகிழக்கு மூலையில் தான் அவங்க போர் போல் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு, அதாவது நீரோட்டம் வந்து வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போயிட்டுருக்கு. இந்த கொடியங்குளம் ஏரியா ஃபுல்லாக அப்படி தான். எங்கே சீனிக்கல் பாறைங்க உண்டு, சீனிக்கல் பாறையை பார்த்து தான், அதாவது கோட் சைட் வரிசையாக அந்த ஊர்களுக்காக போர்வெல் போட்டிருப்பேன். புளியம்பட்டி, கொடியங்குளம், நாரைக்கிணறு புதூர், நாரைக்கிணறு, கே கைலாசபுரம், கலப்பைப்பட்டி காலனி, வேப்பங்குளம், மயிலோடை இப்படின்னு வரிசையாக அந்த லைனில் ஒரு நிலத்தடி ஆறை கண்டுபிடிச்சி போர் போட்டிருக்கேன். நூறு அடிக்குள்ளேயே சில இடங்களில் மூணு இன்ச்சு தண்ணி வரும், சில இடங்களில் நாலு இன்ச்சு தண்ணியே வரும். ஏன்னா அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக உள்ள ஒரு நிலத்தடி ஆறு இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. நாம் நிற்கிறது கருங்கல் கடினப்பாறை ஏரியா. இவங்க ஆல்ரெடி ரெண்டு போர் போட்டிருக்காங்க. அது கருங்கல் பாறை, அது அவங்களுடைய அறியாமை. இப்போ பத்து நிமிஷத்தில் உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் வரும். இந்த ஸ்கேனுக்கு பக்கத்துலேயே அந்த வடகிழக்கு மூலையில் போட்ட போர்வெல் இருக்குது. இந்த போரை ஒட்டி வடகிழக்கு வடமேற்கு இணைச்சி பார்த்த முதல் ஸ்கேன் முடிஞ்சது. முப்பது அடிக்கு கீழே முழுக்க கருங்கல் பாறை. இப்போ அந்த போர் போட்டு ரெண்டு நாள் ஆகிட்டு தண்ணி ஊறி கிடக்கு. ஒரு அறுபது அடி போல் நீர் மட்டம் கிடக்கு. அது மட்டும் லைட்டு ப்ளூ கலராக ரிப்போர்ட்டில் வருது. ஸோ இந்த ஏரியாவில் எங்கேயும் போர்வெல் போட, ஏன் கிணறு அடிக்க கூட தகுதி இல்லாத இடம் இது. இது ரெண்டாவது ஸ்கேனு. நாற்பத்தஞ்சு மீட்டர் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். நூற்றி அறுபத்தஞ்சு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அமையலை. முப்பது அடி கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை. அந்த க போரில் இப்போ தண்ணி ஊறி கிடக்கு, ஒரு அறுபது அடி போல் கிடக்கு. இப்போ டிரான்ஸ்மிட்டர் கருவி த மேற்க போயிடுச்சு. மேற்க இருந்து கிழக்கு நோக்கி. இது ரெண்டாவது ஸ்கேன். அந்த போர்வெல் பக்கத்தில் வச்சு தான் ஸ்கேன் பண்ணோம். போரில் தண்ணி இல்லாத போனோடனே அதில் லேசாக ஊறி கிடக்கிற தண்ணி மட்டும் காட்டுது, ஒரு சின்ன ஒரு கடுகு போல் ஒரு ப்ளூ கலர். மற்றபடி ஏரியா முழுக்க பாறை. ஸோ நம்ம ஆசைப்படுறது தப்பு கிடையாது, நமக்கு தேவை இருக்கிறது கண்டிப்பாக தப்பு கிடையாது. அதுக்கு தகுதி உள்ள இடமா பார்த்து தான் போர் போடணும். இந்த இடத்துல போர்வெல் போடணும், கிணறு அடிக்கணும்னு ஆசைப்பட்டாச்சுன்னா அது எப்படி கண்டுபிடிக்க முடியும்? விஞ்ஞான முறை நில நிலத்தடி நீர் ஆய்வு மூலம் தான் கண்டுபிடிக்க முடியும். தண்ணி இருந்தால் போடணும், இல்லை பேசாமல் ஒதுங்கிடணும், வீண் செலவு பண்ணக்கூடாது இல்லை. ஸோ அந்த இடத்தினுடைய தகுதி என்னங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும்.
ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், முப்பத்தாறாவது மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் அந்த அவுட் கிராப்பு பக்கத்தில் அந்த போர்வெல்லுடைய பாதிப்பு இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால் ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸில் சி சிறிய ஆண்டனா வச்சு அதை நான் ரீசெக்கப் பண்ணிட்டு தான் அதை கொடுப்பேன். இப்போது இந்த மூணாவது ஸ்கேன் நடக்கிற இடம் என்னென்னா, இங்கே கிழக்க ஒரு பாயிண்ட்டு, அதுக்கு நேரம் மேற்க ஒரு பாயிண்ட்டுன்னு சொல்லி ரெண்டு இடத்துல இங்கே லோக்கல் ஆளுக்கு பார்த்து வச்சுருக்காங்க. அதில் தண்ணி இருக்கா இல்லையான்னு செக்கப் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் இதில் மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேன் முடிவில் ரெண்டு இடம் அடையாளம் வந்துச்சு. ஒரு இடம் அவங்க ஏற்கனவே கல் வச்ச இடத்துலேருந்து ஒரு மூணு மீட்ரு கிழக்கு தள்ளி வருது அடையாளம். ஸோ அவங்க வச்ச அடையாளத்தையும் இப்போ மூணு மூணாவது மீட்டரில் நம்ம மூணாவது ஸ்கேனில் வச்ச வந்த அடையாளத்தையும் வெரிஃபை பண்ணுறதுக்காக இந்த ஷார்ட் டிஸ்டன்ஸில் சின்ன ஆண்டனா வச்சு இந்த ஸ்கேன் பதினோரு மீட்டர் லென்த்துக்கு மட்டும் இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அங்கே நில்லுங்க, அவங்க நீங்கள் வச்ச அடையாளம் இது வந்து அவங்க கம்பு வச்ச அடையாளம்.
கொஞ்சம் தள்ளி
இது நம்ம மூணாவது ஸ்கேனில் வந்த அடையாளம். அந்த கல்லில் நில்லுங்க, இவ்வளோதான் வித்தியாசம். இந்த ரெண்டையும் இணைச்சி இப்போ உறுதி பண்ணுறதுக்காக இந்த நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த இது உறுதியானால் இது வந்து ஏன் திரும்ப உறுதி பண்ணுறேன்னா ரெண்டு போர் போட்டதுனால அதனுடைய பாதிப்பு எதுவும் இருந்துடக்கூடாது, திரும்ப நம்ம போர்வெல் போடும்போது ஃபெயிலியர் ஆகிடக்கூடாதுங்கன்னு உறுதி பண்ணுறதுக்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஆ சரி கரெக்ட்.
இது அஞ்சாவது ஸ்கேன். இதில் ஒரு ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்காங்க. இந்த இடத்த செக் பண்ணுறோம். அந்த ஷார்ட் டிஸ்டன்ஸ் வச்சு பார்த்த நாலாவது ஸ்கேனில் ரொம்ப ஒரு ஈரம் மட்டும் எண்பது அடி ஆழத்துக்குள்ளே, மற்றபடி பெருசாக எதுவும் இல்லை. இந்த அவுட்கிராப் வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது. டிப்பிங் சைடு பாறையினுடைய உட்சரிவுங்கிறது வடகிழக்கு நோக்கி இருக்குது. இது ஆறாவது ஸ்கேனு. இந்த ஆறாவது ஸ்கேனில் ஷார்ட் டிஸ்டன்ஸில் வச்சு பார்க்க இது வந்து ரெண்டாவது ஸ்கேனை ஏற்கனவே பார்த்து ஒரு இடம் அடையாளம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அவுட்கிராப் பக்கத்துலேயே அதில் ஒரு அவுட்கிராப் இருக்குது. இங்கே வந்து நார்த்து தேர்ட்டி டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் இருக்குது. பாறை உட்சரிவுங்கிறது வடகிழக்கு நோக்கி இருக்குது. அதனால் அந்த அவுட்கிராப்பு பாறை எஃபெக்ட் இங்கே வராது. அந்த பாறை எஃபெக்டில் தான் அந்த போரை போட்டு தூசியாக இருக்குது. இருபது அடிக்கெல்லாம் ஃபுல்லாக ஒரே தூசி, இரநூத்தி நாற்பது அடி போல். ஸோ இந்த பாறை அங்கே சரியதுனால இதில் வந்து வெடிப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை உறுதி பண்ணுறதுக்காக பதினோரு மீட்டர் டிஸ்டன்ஸில் நான் அந்த கல் அடையாளம் வச்சுருக்கேன்.
அதை திரும்ப உறுதி பண்ணுறதுக்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது என்னுடைய விருப்பத்துக்கு விருப்பத்தில் மட்டும் பார்க்க. இங்கே அஞ்சாவது ஸ்கேனில் அவங்க கல் வச்ச இடத்துல பார்த்ததில்ல அறுபது அடிக்குள்ளே ஒரு ஈரம் ஈரப்பாசை ஒரு புட்டுக்கலவை மாதிரி வரும் போர் போடும்போது, அவ்வளோதான். அது கீழே ஃபுல்லாக ஒரே பாறை.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, வடகிழக்கு மூலையில் போட்ட போர்வெல்லினுடைய ரிசல்ட். அது தண்ணி இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு சுமாரான பாறை வெடிப்பு இருக்குது, அதை அடையாளம் பண்ணியிருக்கு. மூணாவது ஸ்கேன் அவங்க அடையாளம் வச்ச ரெண்டு இடத்துல அதுக்கு பக்கத்துலேயே ரெண்டு பாயிண்ட் வருது. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அஞ்சாவது ஸ்கேன் அந்த நாலாவது ஸ்கேனையே திரும்ப ரீ ரிப்பீட் பண்ணது. இது ரெண்டாவது ஸ்கேன் அடையாளத்தை திரும்ப ரீசெக்கப் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு ஈரப்பதம்.
ரெண்டாவது ஸ்கேன்.
லாங் ரேஞ்சில் செலக்ட் ஆன போர்வெல் பாயிண்ட்டுகளை திரும்ப ஷார்ட் ரேஞ்சில் அதில் உண்மையான அது ரிசல்ட்டு தானா அப்படிங்கிறத my micro level ஸ்டடியில் அதை உறுதி பண்ண பிறகு தான் இப்போது போர்வெல் பாயிண்ட்டே நான் ரெக்கவுண்ட் பண்ணுறது. அப்படி ரெக்கவுண்ட் பண்ணி பல ஊரில் சக்ஸஸ். இந்த கொடி கொடியங்குளம் ஏரியாவில் அறுபது அடிக்குள்ளே இது, எண்பது அடிக்குள்ளே இந்த பாயிண்ட்டு கம்ப்ரஸருக்கு ஓ ஓடும்.